ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து தொடர்ந்து ரொம்ப சரிவிலே இருந்துகிட்டு இருக்கு. இந்த சரிவுக்கு என்ன காரணங்கள், முக்கியமான காரணிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கிய காரணிகளாக ஒரு ஆறு காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பரஸ்பர வரி அறிவிப்புக்கு பின்னாடி பல நாடுகள் அமெரிக்காவோட ஒப்பந்தத்தை ஆல்மோஸ்ட் முடிச்சிருச்சு. ஆனால் இன்னும் இந்தியா வந்து பேச்சுவார்த்தையிலே தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பேச்சுவார்த்தை வந்து அப் அப்பப்போ வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னலாக வந்தாலும், ஆனால் இன்னும் அந்த ஒப்பந்தம் அப்படின்றது முடிவாகவே இல்லை. ஸோ அதுவும் ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. ரெண்டாவது, வரி போன்ற காரணத்தால் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், அதாவது எஃப்ஐஐ வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே இந்தியாவிலிருந்து முதலீடுகளை வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க இது இப்படி பண்ணுறதுனால இந்தியாவுக்குள்ளே வரக்கூடிய டாலரோட வரத்து அப்படின்றது ரொம்பவே குறைவாக இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் இந்த முதலீட்டாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை டாலராக மாற்றி தான் வெளியவே எடுக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, டாலருக்கான டிமாண்ட் வந்து அதிகமாகுது. ஸோ இதோட ரிஃப்ளெக்ஷன் டாலரோட மதிப்பு இன்க்ரீஸ் ஆகி நம்மளோட இந்தியன் ருப்பீஸோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா வீழ்ச்சி அடையுது. மூணாவதாக, இந்தியாவோட ஜிடிபி தொடர்ந்து வளர்ச்சியில் தான் இருக்குது. ஆனால் இதை தாண்டியும் வெளிநாட்டின் முதலீட்டாளர்கள் வந்து முதலீடுகளை, அவங்களோட முதலீடுகளை வேறு நாட்டுக்கு தான் மாற்றிக்கிட்டு இருக்காங்களே தவிர நம்ம இந்தியாவில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்க பண்ணலை. நாலாவதாக, இந்த ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய ரிசர்வ் பேங்க் வந்து பெருசாக தலையிடவே இல்லை. ஸோ ஒருவேளை அவங்க தலையிட்டு இருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய வீழ்ச்சியை வந்து சந்திச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஐந்தாவதாக, கோல்டு சில்வர் விலை வந்து தொடர்ந்து ஏற்றத்தில் தான் இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இந்தியா தொடர்ந்து தங்கம் வெள்ளி அப்படிங்கிறத இறக்குமதி செய்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதுல இதனாலையும் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வெளிநாட்டில் இருந்து கோல்டு அண்ட் சில்வரை வந்து இம்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால, நம்ம அவங்களுக்கு அதுக்கு பே பண்ணுறது டாலர்ஸில் தான் நம்ம பே பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இந்தியாவில இருந்து அதிகமான டாலர் வந்து வெளியே போயிட்டே தான் இருக்குது. ஸோ இதுவும் ஒரு முக்கிய காரணிகளாக பார்க்கப்படுது. ஆறாவதாக, வெளிநாடுகளில் இருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய நிறைய பொருட்கள், ஸோ இந்தியாவுக்கு தேவையான நிறைய பொருட்களை நம்ம இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த இம்போர்ட் பண் இம்போர்ட் அதிகமாக நடக்கிற டைமில் நம்ம அதிகமாக டாலர்ஸை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ டாலர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நிறைய டாலர்ஸ் வந்து செலவிடப்படுது. ஸோ இதனாலையும் டாலரோட டிமாண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த காரணிகளால் தான் டாலரோட ரேட் வந்து மிக மிக அதிகமாக போயிட்டுருக்கு. இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு நண்பர்களே.